அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது கமலியின் மனோரதம் சிவகாமி பின்புற கதவை ஓசைப்படாமல் மெதுவாய் திறந்து கொண்டு பூந்தோட்டத்திற்குள் பிரவேசித்தாள் அப்போது இரவில் மூன்றாம் ஜாமம் நடந்து கொண்டிருந்தது பிரைச்சந்திரன் விரித்த இளம் நிலவின் மோகன ஒளியில் அந்த பூந்தோட்டம் கனவு உலகத்தில் காணும் ஒரு காட்சி போல் தென்பட்டது பூந்தோட்டத்தில் உலாவி வரை எண்ணி புறப்பட்ட சிவகாமி வீட்டு சுவர் ஓரமாக சற்று தூரம் சென்றபோது பேச்சு குரல் கேட்டு திடுக்கிட்டு நின்றான் கமலியும் கண்ணபிரானும் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள் அவர்கள் இருந்த அறையின் பின்புற பலகனி வழியாக அவர்களுடைய பேச்சு தெளிவாக கேட்டது அந்த பக்கம் போகாமல் திரும்பிவிட வேண்டும் என்று எண்ணிய சிவகாமியின் செவியில் மாமல்லர் குமார சக்கரவர்த்தி என்ற வார்த்தைகள் விழுந்தன பிறகு அவளுடைய கால்கள் திரும்பி செல்ல மறுத்துவிட்டன பலகனியின் அருகில் சுவர் ஓரமாக நின்று அவர்கள் பேசுவதை கேட்டாள் மாமல்லருக்கு பெண் கொடுக்கிறேன் என்று பாண்டிய மன்னர் தூது அனுப்பியதில் என்ன ஆச்சரியம் பூலோகத்தில் உள்ள ராஜ ராஜாக்கள் எல்லாம் நீ முந்தி என்று அவருக்கு பெண் கொடுக்க போட்டியிட மாட்டார்களா என்றாள் கமலி மாமல்லருக்கு சீக்கிரத்தில் கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்று மகாராணிக்கு ஆசை மூன்று தேசத்து ராஜாக்களுக்கு திருமண தூது அனுப்ப வேண்டும் என்று ஏற்பாடு செய்திருந்தார் அதற்குள் இந்த யுத்தம் வந்துவிட்டதால் அது தடைப்பட்டு போயிற்று இப்போது பாண்டிய ராஜாவே தூது அனுப்பியிருப்பதில் மகாராணிக்கு அசாத்திய சந்தோஷம் என்றான் கண்ணபிரான் சரி அப்புறம் என்ன நடந்தது என்று கமலி கேட்டாள் அரண்மனையில் மாமல்லரை விட்டேன் உடனே தாயாருக்கும் பிள்ளைக்கும் சண்டை ஆரம்பமாகி விட்டது சண்டையா எதற்காக குமார சக்கரவர்த்தியிடம் கல்யாணம் என்று யாராவது சொன்னாலே அவருக்கு பிரம்மாதமான கோபம் வந்து விடுகின்றது தானா இவ்வளவு அவசரப்பட்டு கூப்பிட்டு அனுப்பினீர்கள் போர்க்களத்தில் இருந்துதான் செய்தி வந்து விட்டதோ என்று நினைத்தல்லவா ஓடி வந்தேன் என்று அவர் மகாராணியிடம் கோபமாக பேசினார் கமலி உனக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா மிகவும் முக்கியமான ரகசியம் கேட்டால் பிரமித்து போவாய் என்றான் கண்ணன் பெண் பிள்ளைகளிடம் ரகசியம் சொல்லக்கூடாது என்று உனக்கு தெரியாதா கண்ணா என்றாள் கமலி ஓஹோ நீ பெண் பிள்ளையா மறந்து போய்விட்டேன் என்றான் கண்ணன் நகைத்துக்கொண்டேன் ஆமாம் நீ ஆண் பிள்ளை என்பதையும் மறந்து போய் விடுவாய் யுத்தம் வருகிறதல்லவா என்றாள் கமலி யுத்தம் வரட்டும் அப்போது தெரிகிறது யார் ஆண் பிள்ளை யார் பெண் பிள்ளை என்று நீ என் காலில் கண்ணா யுத்தத்துக்கு போகாதே யுத்தத்துக்கு போகாதே என்று கதறப் போகிறாய் நான் உன்னை உதறி தள்ளிவிட்டு போக போகிறேன் அப்படியா நினைத்துக் கொண்டிருக்கிறாய் உன் மனதில் யுத்தம் கிட்டி வரும் பொழுது நீ போகாவிட்டால் நானே உன்னை கழுத்தை பிடித்து தள்ள மாட்டேனா என்ன கல்யாணமான பிறகு நீ இப்படி பயங்கொள்ளியாக போனதை தான் குமார சக்கரவர்த்தி கல்யாணம் என்றாலே எரிந்து விழுகிறார் போல் இருக்கிறது இப்படித்தானே நீ யுத்தம் வந்திருக்கிறபடியால் குமார சக்கரவர்த்தி கல்யாணம் வேண்டாம் என்கிறார் என்றுதான் எல்லோருமே நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பிசகு கமலி வெறும் பிசகு எது பிசகு கண்ணா எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பது பிசகு மாமல்லர் கல்யாண பேச்சை வெறுப்பதற்கு வேறொரு முக்கியமான காரணம் இருக்கிறது அது ஒரு பெரிய ரகசியம் கமலி அதிலும் உன் தங்கச்சி சிவகாமியை பற்றிய ரகசியம் கமலி என்ன என்ன என் தங்கச்சியை பற்றி எனக்கு தெரியாத ரகசியம் என்ன ஏதாவது தெரியாதேடாக சொன்னாயோ பார்த்துக்கொள் இசைகேடு ஒன்றுமில்லை பெருமையான விஷயம்தான் சொன்னால் எனக்கு என்ன தருவாய் சொல்லிவிட்டு கேள் பொருளை பார்த்து விட்டல்லவா விலையை தீர்மானிக்க வேண்டும் என்றாள் கமலி அப்புறம் ஏமாற்றக்கூடாது தெரியுமா பல்லவ ராஜ்யத்தின் குமார சக்கரவர்த்தி வீரத்தில் அர்ஜுனனையும் அழகில் மன்மதனையும் ரதம் ஓட்டுவதில் கண்ணபிரானையும் ஒத்தவரான மாமல்ல நரசிம்மர் உன்னுடைய தங்கச்சி சிவகாமியின் மேல் காதல் கொண்டிருக்கிறார் கமலி ஆ எனும் இந்த ஒரு சத்தம் மட்டும் கமலியின் வாயில் இருந்து வந்தது அவள் ஆச்சரியத்தினால் திகைத்து விட்டாள் வெளியில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த சிவகாமியின் நெஞ்சில் அந்த ஆ என்ற சத்தமானது கூறிய அம்பை போல் புகுந்தது தன்னிடம் இவ்வளவு ஆசையும் நம்பிக்கையும் வைத்துள்ள அருமை தோழியிடம் வெளியிடாமல் இத்தனை நாளும் ஒளித்து வைத்திருந்தது பற்றி அவள் வெட்கினாள் சம்பாஷணை மேலும் தொடர்ந்து நடந்தது கமலி நான் சொன்ன செய்தி உனக்கு அதிசயமாயிருக்கிறதல்லவா என்று கண்ணபிரான் கேட்டான் அதிசயம் என்ன நம்முடைய குமார சக்கரவர்த்தி புத்திசாலி என்றுதான் நான் அடிக்கடி சொல்லி இருக்கின்றேனே அதனால் தான் அவருக்கு என் தங்கச்சியின் மேல் மனம் சென்றது என்று கமளி சமத்காரமாக விடை சொன்னாள் ஓஹோ அப்படியா நீனும் உன் சேர்ந்து பேசிக்கொண்டு மாமல்லரையே வலை போட்டு பிடித்து விட்டாள் என்ன சொன்னால் என்று கமலி கம்பீரமாக கேட்டுவிட்டு மேலும் சொல்ல முகழை போட்டாள் நானா உன்னை தேடி வந்து என்னுடைய வலையில் போட்டுக்கொண்டேன் நானா வீட்டின் மூளை முடுக்குகளிலெல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து கையை கெட்டியாக பிடித்து கொண்டு கண்ணே பெண்ணே நீ கருணை செய்யாவிட்டால் நான் உயிரை விட்டு விடுவேன் என்று கதறினேன் நானா என்னை கல்யாணம் செய்து கொள் என்று கெஞ்சினேன் இல்லை கமலி இல்லை நீ உன்னுடைய கண்ணாகிய வலையை வெறுமனே விளையாட்டுக்கு விரித்தாய் அதிலே நானாக ஓடி வந்து அகப்பட்டு கொண்டேன் நம்முடைய கதை இருக்கட்டும் மாமல்லருக்கும் என் தங்கைக்கும் நேசம் என்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரிந்தது அதை சொல்லு என்றாள் கமலி ஆ பாம்பின்கால் பாம்பறியாதா என்ன கள்ளனுக்கு தெரியாதா கள்ளனின் சமாச்சாரம் நான் உன்னை உன் தகப்பனார் வீட்டில் அந்த காலத்தில் என்னமாய் பார்த்தேன் ஞாபகம் இருக்கிறதா அந்த மாதிரியே உன் இப்போது மாமல்லர் ஆர்வத்தோடு பார்க்கிறார் இவ்வளவுதானா இன்னும் என்ன வேண்டும் நாவுக்கரசர் மடத்தில் அபிநயம் பிடித்தானதும் உன் தங்கை மூச்சையாகி பிழிந்து விட்டாள் என்று சொன்னேன் அல்லவா உடனே மாமல்லர் ஓடி வந்து சிவகாமியை தூக்கி ஆயனர் மடியின் மீது வைத்தார் கமலி அப்போது அவருடைய கைகளும் தேகமும் எப்படி பதறின தெரியுமா இதுவரையில் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாய் இருந்தது இன்றைக்குத்தான் சர்வ நிச்சயம் ஆயிற்று இதை கேட்டு கொண்டிருந்த சிவகாமியின் தேகமெல்லாம் சிலிர்த்தது விம்மலுடன் அழுகை வரும் போலிருந்தது சமாளித்து கொண்டு மேலும் நடந்த சம்பாஷணையை கேட்டாள் இவ்வளவு கூர்மையாக கவனித்தாயா நீ ரொம்ப பெரிய புத்திசாலிதான் மாமல்லரும் பாக்கியசாலிதான் என்றாள் கமலி மாமல்லர் பாக்கியசாலி என்றா சொல்லுகின்றாய் இதனால் ஏற்பட போகிற சங்கடங்களை எல்லாம் நினைத்தால் சங்கடம் என்ன வந்தது குமார சக்கரவர்த்தியின் கல்யாணம் என்றால் நம்முடைய கல்யாணத்தை போல் என்று நினைத்துக் கொண்டாயா எத்தனை எத்தனையோ யோசனைகள் செய்வார்கள் அண்ணா என் தங்கையை மட்டும் சாமானிய பெண் என்று நினைத்தாயா தமயந்தியை மணந்து கொள்ள தேவலோகத்தில் இருந்து தேவர்கள் வந்தது போல் சிவகாமியை தேடிக்கொண்டு வரமாட்டார்களா ஏதோ தமயந்தி மனம் வைத்து நளமகராஜனுக்கு மாலையிட்டாள் ஆனால் தமயந்தி அரண்மனையில் பிறந்த ராஜகுமாரி ஆச்சே கமலி என் தங்கை ஆயிரம் ராஜகுமாரிகளுக்கு இணையாவாள் கண்ணா நீ வேணுமானால் முடிந்த பிறகு மாமல்லருக்கு மகுடாபிஷேகம் நடக்கப் போகின்றது தங்க ரதத்தில் நவரத்ன சிங்காசனத்தில் அமர்ந்து நரசிம்ம சக்கரவர்த்தி ராஜ வீதிகளில் பவனி வருகின்றார் அவருக்கு பக்கத்தில் தேவேந்திரனுக்கு அருகில் இந்திராணியைப் போல் என் தங்கை சிவகாமி அமர்ந்திருக்கிறாள் தங்க ரதத்தின் முன்தட்டில் நீ என்று உட்கார்ந்து ரதத்தை ஓட்டிக் கொண்டு வருகிறாய் நான் அரண்மனை கோபுர வாசலில் மேல் மாடத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன் ரதம் அரண்மனை வாசலில் வந்து நின்றதும் கூடை கூடையாக மல்லிகை மலர்களையும் சண்பக பூக்களையும் அவர்கள் மேல் கொட்டுகின்றேன் நடுவில் உன் தலையிலும் ஒரு கூடை பூவை கவிழ்க்கிறேன் இப்படி நடக்க வேண்டும் என்பதுதான் என் மனோரதம் கண்ணா கமலி உன் மனோரதம் நிறைவேறினால் எனக்கும் அழவில்லாத சந்தோஷம்தான் என்றான் கண்ணன் சிவகாமி திரும்பி தன்னுடைய அறைக்குள்ளே சென்று படுக்கையில் படுத்துக் கொண்டாள் இருதயத்தின் அடிவாரத்தில் இருந்து பொங்கி வந்த விம்மலையும் அழுகையையும் ஆணமட்டும் முயன்றும் அவளால் அடக்கிக் கொள்ள முடியவில்லை இரவு நாலாவது ஜாமத்தில் விழிப்புமில்லாமல் நித்திரையும் இல்லாமல் அரை தூக்க நிலையில் சிவகாமி படுக்கையில் புரண்டு கொண்டிருக்கும் போது முன்னர் அவள் மனக்கண் முன் தோன்றிய நிழல் தோற்றங்கள் உருவமெடுக்க ஆரம்பித்தன ஒரு செண்பக மரத்தின் கிளையில் இரண்டு புறாக்கள் உட்கார்ந்து ஒன்றோடொன்று கொஞ்சம் விளையாடி கொண்டிருக்கின்றன திடீரென்று சுற்றியிருந்த மரங்கள் எல்லாம் தீப்பட்டு எரிய தொடங்குகின்றது ஆண் புறாவானது பெண் புறாவை பார்த்து நீ இங்கேயே இரு நான் திரும்பி வந்து உன்னை காப்பாற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டு பறந்து செல்கின்றது அது போன வழியையே பெண் புறா பார்த்து கொண்டிருக்கின்றது ஆண் புறா திரும்பி வருமா வந்து பெண் புறாவை தப்ப வைக்குமா இதை அறிய முடியாதபடி பெண் புறாவை புகை வந்து சூழ்ந்து விடுகின்றது அந்த நேரத்தில் அவ்விதம் புகையினால் சூழப்பட்டிருப்பது அல்ல தானே என்று சிவகாமி பிரம்மை கற்பனை காட்சி மாறுகின்றது மல்லிகை தோட்டத்தில் ஆணும் பெண்ணுமாக ஒரு கலைமானும் ஒரு புள்ளிமானும் புள்ளி விளையாடி கொண்டிருக்கின்றன விளையாட்டின் இடையிடையே புள்ளிமானானது மல்லிகை புதருக்கு அருகில் மறைந்து நிற்கின்றது மல்லிகை புதரில் பூத்து சிரித்திருந்த வெள்ளி மலர்களுக்கும் புள்ளிமானின் மீது அள்ளி தெளித்திருந்த வெள்ளி பொட்டுக்களுக்கும் வித்தியாசம் தெரியாமல் கலைமான் புள்ளிமானை தாண்டி கொண்டு அப்பால் போகின்றது அதை கண்டு புள்ளிமான் சிரிக்கின்றது இப்படி அவை விளையாடிக் கொண்டிருந்த போது சற்று தூரத்தில் ஒரு மல்லிகை புதரில் இரண்டு பிரகாசமான நட்சத்திரங்கள் ஜொலிப்பதைக் கண்டு அதிசயித்தது பிறகு அவை நட்சத்திரங்கள் அல்ல அனல் கட்டிகள் என்று தோன்றியது பின்னர் அந்த இரண்டு அனல் கட்டிகளும் ஒரு பெரிய புலியின் இரண்டு கண்கள் தான் என்று தெரியவே பெண்மானின் சகல நாடியும் ஒடுங்கிவிட்டது கலைமானை கூவி அழைக்க அது முயன்றது ஆனால் அதன் தொண்டையில் இருந்து சத்தமே உண்டாகவில்லை மேலே என்ன ஆயிற்று புள்ளிமான் தப்பித்து சென்றதா கலைமானுடன் சேர்ந்ததா அதுதான் தெரியவில்லை அத்தகைய பயங்கர அபாயத்தில் அகப்பட்டு கொண்டிருந்த பெண்மான் உண்மையில் மான் அல்ல தானே அந்த மான் என்று மட்டும் சிவகாமிக்கு அந்த கணத்தில் தெரிய வந்தது சிவகாமி மாமல்லருடன் இணைவாளா